வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த aliens நம்ம பூமியை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட் வெளியாகி இருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். aliens இது எப்பவுமே விவாதத்திற்கு உட்பட்ட ஒரு டாபிக் தான். இது இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் பல பேரும் பல விஷயங்களை யோசிப்பீங்க, அதை கருத்துக்களை பதிவு பண்ணுவீங்க. நான் இப்போ ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன், அதையெல்லாம் கேட்ட பிற்பாடு உண்மையிலேயே aliens இருக்குமோ அப்படின்ற ஐயம் உங்களுக்கு எழுதா, ஏம்பா இல்லைப்பா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்ற ஒரு நிரந்தர கூற்றுக்கு நீங்கள் வரதான்றதை நீங்களே முடிவு பண்ணலாம். அப்பேற்பட்ட தகவல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேலக்சியில் ஒட்டு மொத்தமாக இருக்க ஸ்டார்ஸோட எண்ணிக்கை எவ்வளவு? இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா 100 பில்லியனுக்கும் மேலே. பில்லியன், ஓகேவா? நம்மளோட யூனிவர்ஸில் இருக்க கேலக்சிஸ் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் 200 பில்லியனுக்கும் மேலே. எது? 200 பில்லியனுக்கும் மேலே. கிரகங்கள் எண்ணிக்கை என்னன்னு கேட்டால் சத்தியமாக இதுக்கு கோடிக்கணக்கில் தாண்டி எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்டார்ஸ் அண்ட் கேலக்சிஸ் எண்ணிக்கை இவ்வளோ இருக்குன்னா கிரகங்கள் எண்ணிக்கை பன்மடங்கு இருக்கும். இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன புள்ளியாக இருக்கிறது தான் நம்ம பூமி. இதில் என்ன கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக பார்க்கலாமே, இந்த எக்ஸோ பிளானட்ஸ் இருக்குல்ல, அப்படின்னா நம்ம சூரிய குடும்பத்திற்கு அப்பாற்பட்ட கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வெளியில் இருக்க கிரகங்கள், இது எல்லாத்தையும் எக்ஸோ பிளானட்ஸ் அப்படின்னு வகைப்படுத்துவோம். அதோட எண்ணிக்கை இப்போ வரைக்கும் நாம கண்டுபிடிச்சி இருக்கிற எக்ஸோ பிளானட்ஸோட எண்ணிக்கை வெறும் 5332 மட்டும்தான். அது என்னப்பா வெறும்னு கேட்டிங்கன்னா, கோடிக்கணக்கான கிரகங்கள், அதில் நாம் இப்போ வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்க எக்ஸோ பிளானட்ஸ் எண்ணிக்கை வெறும் 5332 கம்பேரிட்டிவ்லி. ஸோ இதுக்காக தான் சொல்லியிருந்தேன். இவ்வளோ கிரகங்கள் இருக்குது அப்படின்னா, இந்த கிரகங்களில் ஒன்றா பூமி இருக்குது அப்படின்னா, பூமியில் உயிர்கள்னு நாம இருக்கோம், ஜீவராசிகள் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி பாருங்க, ஏதாவது ஒரு கிரகத்தில் அந்த கோடிக்கணக்கான கிரகங்களில் ஒரு கிரகத்திலேயாவது ஜீவராசிகள் இல்லாமையா இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த கான்டென்ட் எதை நோக்கி டிராவல் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த டைப்ஸ் ஆஃப் எக்ஸோ பிளானட்ஸ்னு எடுத்துக்கிட்டா ஒட்டு மொத்தமாக நாலாக பிரிப்போம். மொதல் டைப்புக்கு பேர் கேஸ் ஜெயண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான எக்ஸோ பிளானட்ஸ்லாம் முழுக்க முழுக்க வாயுவால் நிரம்பி இருக்கும். ரெண்டாவது டைப்புக்கு பேர் நெப்டியூனியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹைட்ரஜன் அப்படி இல்லைன்னா ஹீலியம் நிறைஞ்சு இருக்கும். மூணாவது டைப்புக்கு பேர் சூப்பர் எர்த்ஸ் அப்படின்னுவாங்க. அதாவது நம்ம பூமியை விட ரொம்ப பெருசாக இருக்க கிரகங்கள் இருக்குல்ல, எக்ஸோ பிளானட்ஸ், இதை வகைப்படுத்துவாங்க. நாலாவதா டெரஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக பாறைகளாலேயே நிரம்பி இருக்கிற அந்த எக்ஸோ பிளானட்ஸை டெரஸ்ட்ரியல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ எக்ஸோ பிளானட்ஸுங்க. ஸோ இதில் ஒரு இடத்துலயாச்சும் உயிர் இல்லாமையா இருக்கும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நான் முதல்ல கேட்ட கேள்விக்கான பதில் உங்கள் கையில் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இப்போ சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, aliens அப்படின்ற ஒன்று உண்மையிலேயே இருக்கு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட கூற்று இருக்குல்ல, அது நிரந்தரமான கூற்று, நிதர்சனமான கூற்று. இந்த ஏலியன்ஸ்லாம் நம்மளை கவனிச்சிட்டு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு ஆய்வாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உலகளாவிய எல்லா ஆய்வாளர்களும் இந்த தியரியை அப்படியே நம்புறாங்களான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விவாதமே ஆரம்பிக்குது, நம்பலை. ஆனால் பெரும்பாலானவங்க நம்பிட்டு இருக்காங்க, அதில் ஒரு தரப்பு மட்டும் நம்பாமல் இருக்காங்க. எதுக்காகப்பா இப்போ இதை பற்றி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா தேவை ஏற்பட்டிருக்குங்க. இப்போ உலக அளவில் இந்த ஏலியன்ஸை பற்றி நம்ம பேசுறதுக்கு, விவாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய கான்டென்ட்டை தூக்கி போட்டிருக்காங்க. இந்த பென்டகன் இருக்கு பாருங்க, அமெரிக்க இராணுவ தலைமையகம், அது தரப்புல இருந்து என்னன்னா ஒரு டிராஃப்ட் ரிப்போர்ட் ஒன்று வெளியாகி இருக்கு. இப்போ ரெண்டு ஆத்தர்ஸ், முக்கியமான ஆத்தர்ஸ் அந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷான் கிர்க் பேட்ரிக். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா director of the Pentagon's all domain anomaly resolution office, இது ஆர்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட டைரக்டர் இந்த மனுஷன் தான். ரெண்டாவது ஆத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரஹாம் லியாப். இவர் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அஸ்ட்ரானமி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதோட சேர்மன். ரெண்டு எப்பேற்பட்ட பெருந்தலைகள்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவங்க தரப்புல இருந்து அந்த ரிப்போர்ட் வெளியாகி இருக்கிறதுனால தான் உலகம் முழுக்க ஏலியன்ஸை பற்றி நாம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆர்ஓ இருக்கு பார்த்தீங்களா, முன்ன சொன்ன ஃபேர்மு, அதோட வேலை என்ன தெரியுமா? இந்த objects presence in space, sky, under water, அதாவது விண்வெளியிலையும் வான் பரப்புலையும் நீருக்கு அடியிலையும் வித்தியாசமான ஏதாவது ஆப்ஜெக்ட் தென்பட்டுச்சுன்னா அதை ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறது தான் இந்த ஆர்ஓவோட வேலை. ஆக்சுவலாக 2022 ஜூலையிலிருந்து இந்த ப்ராஜெக்டில் அவங்க ஃபுல்லாக தீவிரமாக இறங்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த ரிப்போர்ட் வெளியாக இருக்குல்ல, அந்த ப்ராஜெக்டில் இந்த பலதரப்பட்ட டொமைன்ஸ் இருக்கு பாருங்க. இதில் ஒரு டொமைன்ல இருந்து இன்னொரு டொமைனுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் ஷிஃப்ட் ஆகுது அப்படின்னா அது என்ன ஆப்ஜெக்ட், எப்படி ஷிஃப்ட் ஆகுது, இதை பற்றியும் அவங்க ஃபுல்லாக ஆய்வு பண்ணுவாங்க. இந்த டிராஃப்ட் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்ஓ அமைப்பினரும் அந்த முதல்ல சொன்ன பாருங்க சேர்மேனு, அவர் தரப்பும் சேர்ந்து அந்த தகவல்கள் ஒன்று ஒன்றா இப்போ நான் கட்ட விழுக்கிறேன், ஃபுல்லாக கேளுங்க. நீங்களும் ஏலியன்ஸை பற்றி பல விஷயங்களை யோசிக்கிறதுக்கு இது உந்துகோலாக அமையும். இந்த ரிப்போர்ட்டின் படி பார்த்தீங்கன்னா பூமிக்கு வெளியே நாம் எப்படி இந்த விண்கலன்களை செலுத்தி ஆய்வை மேற்கொண்டுகிட்டு இருக்கோம், இதே மாதிரி பூமியை aliens ஆய்வு பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயங்களை ரிப்போர்ட்டை சொல்லியிருக்காங்க. அதுதான் முத்தாய்ப்பானது. இதில் AITGF இந்த ரெண்டு விஷயங்களின் ஊடாதான் aliens பூமியை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்றாங்க. இந்த தியரியை 100% நாங்கள் முழுமையாக நம்புறோம்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை 70% உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் பத்தியை பற்றி பார்த்தோம்னாக்கா, ஆனால் 30% புரியாமல் இருக்கும். அந்த 30% தான் அதினாப்பா AI, அதினாப்பா TGF அப்படின்றது. அதை பொறுத்த ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு தொடர்ந்து ரிப்போர்ட்டை பற்றி பேசலாம். AI அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டர்ஸ்டெல்லர்னு அர்த்தம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேற AI, இந்த ஏஐக்கு பொருள் ஆர்டிஃபிஷியல் இன்டர்ஸ்டெல்லர். இதுக்கு தமிழில் என்ன நம்ம சொல்லுவோம்னா செயற்கை விண்மீன்னு சொல்லுவோம். இந்த விண்மீன்கள்லாம் இருக்குல்ல, இயற்கையாக உருவானது. இதுவே செயற்கையாக உருவாக்கப்பட்டிருந்தா, இந்த தோற்றத்தில் இருந்தால் அதை குறிக்கிறது தான் AI. அடுத்ததா TGF அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா Tidal gravitational force of the sun, இந்த சூரியனோட அலை ஈர்ப்பு விசை இருக்குல்ல, அதை குறிக்கிறது. ஸோ AITGF இந்த ரெண்டுத்தோட புரிதல் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ தொடர்ந்து அந்த ரிப்போர்ட்டுக்குள்ளே டிராவல் பண்ணலாம். இந்த பேரண்ட் கிராஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த aliens ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்பேஸ் கிராஃப்ட் ஒன்று இருக்கும், அதை தான் பேரண்ட் கிராஃப்ட் அப்படின்னுவாங்க. அதுலேருந்து சின்ன சின்னதாக ஒரு சில விண்கலன்கள் இறங்கி வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் அதோட சில்ட்ரன் வகைப்படுத்துவாங்க. இதனால தான் பேரண்ட்ன்ற வார்த்தையை எங்கே கொண்டு வராங்க. இந்த பேரண்ட் கிராஃப்ட்ல இருந்து ஒரு AI கழட்டி விடப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டர்ஸ்டெல்லர் கழட்டி விடப்பட்டிருக்கலான்றாங்க. அது விண்மீன் மாதிரியே சந்தேகத்திற்கு இடமில்லாம விண் பரப்புல சுற்றி திரியும்ன்றாங்க ஆய்வாளர்கள். புரியுதாங்க? இப்ப நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்கள் வானத்துல அப்படி மின்னுது. அதுக்கு நடுவுல நட்சத்திரம் மாதிரியே தோற்றம் கொண்டு ஒன்று சுத்திக்கிட்டு இருந்தா நமக்கு சந்தேகம் வராதுல்ல. ஸோ இந்த வேலையை தான் aliens பார்த்துக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கிறதா அந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க. TGF விசையால அது மிதந்தபடி ஸ்லோவா நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. கடந்த 2005வது வருஷம் நம்ம பூமிக்கு அருகில பார்த்தீங்கன்னா 90% ஆப்ஜெக்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு நாசாவால. இதுல பெரும்பாலான ஆப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 140 மீட்டர் வரைக்கும் நீளம் கொண்டது. எவ்வளவு மேசிவான சைஸ் பாருங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டர்ஸ்டெல்லராக இருந்திருக்க தான் வாய்ப்பு இருக்குன்னு அடிச்சு சொல்றாங்க அந்த ரிப்போர்ட்ல ஆய்வாளர்கள். எது இந்த 140 மீட்டர் நீளத்துக்கு அதிகமான இருக்கு பாருங்க, அது எல்லாம் நாம சந்தேகிச்ச மாதிரி சாதாரண விண்கற்கள் கிடையாது, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டர்ஸ்டெல்லராக தான் இருக்கணும்ன்றாங்க. It means parent கிராஃப்ட்ல இருந்து கழட்டி விடப்பட்ட சின்ன சின்ன விண்கலன்கள் அர்த்தம். இப்பேற்பட்ட சந்தேக கூற்ற ஆய்வாளர்கள் அந்த ரிப்போர்ட்ல தெரிவிக்கிறதுக்கு எது உதவியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேன் ஸ்டார்ஸ் டெலஸ்கோப்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த வகையிலான தொலைநோக்கிகள் மூலமா தான் இந்த குறிப்பிட்ட ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த தொலைநோக்கி இல்லைன்னா ஆய்வாளர்கள் இப்பேற்பட்ட சந்தேக கூற்றை தெரிவிக்க வாய்ப்பே கிடையாது. ஓகே, இன்னும் இந்த ரிப்போர்ட்டை ஃபர்தராக அப்படியே இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். 2017வது வருஷம் அக்டோபர் 19ஆம் தேதி வரலாறுல பதிவான முக்கியமான நாள். ஏன்னா இந்த பேன் ஸ்டார்ஸ் டெலஸ்கோப் மூலமா அந்த அரிய கண்டுபிடிப்பு ஒன்று நிகழ்த்தப்பட்டுச்சு. அன்யூஷுவல் இன்டர்ஸ்டெல்லர் ஒன்றத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டர்ஸ்டெல்லரே மக்கள் பல பேருக்கும் புதுசாக இருக்கும் இப்போ கேட்கறது. ஆனால் இதுலேயே அன்யூஷுவலாக ஒன்று அப்போ கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த நாள் தான் 2017 அக்டோபர் 19. இது எதுக்காக வரலாற்றில் பதிவான முக்கியமான நிகழ்வுன்னு சொன்னோன்னா, நம்ம சூரிய குடும்பத்தில் புகுந்த மொத UI, அதாவது முதல் அன்யூஷுவல் இன்டர்ஸ்டெல்லர்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது என்ன தெரியுமா பேர் வச்சாங்க? அமுமுவா அப்படின்னு சொல்றாங்க. இதே ஹவாயின்ல பார்த்தீங்கன்னா ஸ்கவுட் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. என்னப்பா பேரே வித்தியாசமா இருக்கு ஒமுமுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுருட்டு இருக்குல்லங்க, சுருட்டு, இந்த வடிவத்துல அந்த குறிப்பிட்ட அன்யூஷுவல் இன்டர்ஸ்டெல்லர் காட்சி அளிக்குது. இந்த ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க, அந்த ஷேப்பு லிட்ரலாக சுருட்டு மாதிரியே இருக்கும். நீங்க விண்கற்கள்லாம் இந்த ஒரு மாதிரி உருளையான ஷேப்ல, லைட்டா முட்டை ஷேப்ல இது போல அதிகமாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இது போல செங்குத்தான ஷேப்ல லிட்ரலாக சுருட்டு ஷேப்ல பார்த்துருப்பீங்களா? இதனால தான் சொன்னேன் இது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 2017. அதான் அந்த தேதியை வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்கோம். இதை பார்த்தா எங்கேயாவது உங்களுக்கு விண்கல் மாதிரி அமைப்புன்னு தோன்றுதா? சத்தியமாக தோணாது. ஆனால் இதைத்தான் ஆய்வாளர்கள் சந்தேக குற்றா முன்வைக்கிறாங்க. ஏன்பா இது இவ்வளோ நாளாக எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கு, இது ஒரு இயற்கையான விண்மீன் கிடையாது, ஏலியன்ஸோட ஒரு சின்ன விண்கலமாக இதை பார்க்கலான்றாங்க.
இதுதான் ஆய்வாளர்கள் குழம்புறதுக்கு பிரதான காரணமாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த காமெட்லாம் பார்த்தீங்கன்னா டெய்ல் இருக்கும், இதில் டெய்ல் கிடையாது. அப்படி இருக்கிறதுனால தான் ஆய்வாளர்கள் இந்த அளவு திடமாக சொல்கிறாங்க இது இயற்கையாக உருவானதில் செயற்கையாக உருவாக்கப்பட்டதில்லை. இந்த அமுமுவா நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி இது வரைக்கும் இது என்ன ஆக்சுவல் அப்படின்றது யாராலையும் பதில் சொல்லவே முடியல. இப்பேற்பட்ட மிஸ்ட்ரி இந்த ஒரு அமுமுவா சார்ந்து இப்போ வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த ரிப்போர்ட்ல இதை பற்றி இவ்வளோ தூரம் ஆய்வாளர்கள் பேசியிருக்கிறதுக்கு காரணமும் இந்த குழப்பம் இவ்வளோ காலமாக நீண்டுட்டு இருக்கிறது மட்டும்தான். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது முக்கியமான ஒரு டயக்ராம்ங்க. இந்த அமுமுவா சொன்ன பார்த்தீங்களா, இது எப்படி பயணிச்சிருக்கலாம், இதை ஆய்வாளர்கள் கற்பனையாக உருவம் கொடுத்து ஃபுல்லாக இந்த டயக்ராமை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளது எப்போ வந்திருக்கோம், எப்படி வந்திருக்கோம், எப்படி டிராவல் ஆகி வெளியே போயிருக்கோம்னு எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த அமுமுவாவோட பாதையை மேலேருந்து கீழே வரைக்கும் நான் சொல்ல சொல்ல அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா water rich comet like object travels through outer space. அதாவது நம்ம ஸ்பேஸுக்கு வெளியே விண்கல் அப்படின்னு நம்பப்பட்ட அந்த ஆப்ஜெக்ட் மேலேருந்து இந்த சைடு தான் செங்குத்தாக வந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இடைப்பட்ட தூரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்ரிகேஷன் கிடைக்குது. ஒன்று லெஃப்ட் சைடில் ரூட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்டர்ஸ்டெல்லர் காமிக் ரேன்னு சொல்கிறாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா blasted by cosmic rays water in the object converts to trapped hydrogen. அதாவது இந்த காமிக் ரேஸ் மூலமாக அந்த குறிப்பிட்ட ஆப்ஜெக்ட்ல பிளாஸ்ட் ஏற்பட்ட பிற்பாடு அதில் தான் வாட்டர் கண்டென்ட் அப்படியே கன்வெர்ட் ஆகியிருக்கு, இந்த ஹைட்ரஜனை ட்ராப் ஆயிருக்கலாம் அப்படின்றாங்க. அப்படியே இந்த ஆப்ஜெக்ட் கீழே வர வர object enter solar system, it mean சூரிய குடும்பத்துக்குள்ள அந்த ஆப்ஜெக்ட் என்டர் ஆகுது. சூரியனுக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட நம்ம பூமி சுத்தி வருது பாத்தீங்களா, அது மாதிரி அந்த ஆப்ஜெக்ட் ஒரு வட்ட பாதையில மட்டும் அப்படியே சூரிய குடும்பத்துக்குள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த சூரிய குடும்பத்துல இருந்து வெளியேறுது. Object leave solar system. As the object rounds sun, heat release trapped hydrogen acting as a thruster boost and propels object on its unexpected path அப்படின்னு வரையறுத்திருக்காங்க. இந்த அமுமுவா மாதிரியான அன்யூஷுவல் இன்டர்ஸ்டெல்லர்ஸ் இருக்குல்ல, இதை பத்தி விரிவான ஆய்வை மேற்கொள்றதுக்கு ஆய்வாளர்கள் இப்ப ஆயத்தமாக இருக்காங்களாம். இதையும் அந்த ரிப்போர்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா எங்க தரமா சிக்கல் நிலவுது? இந்த அமுமுவா மாதிரியான அன்யூஷுவல் இன்டர்ஸ்டெல்லர் சார்ந்த ஆய்வு பண்றதுக்கு அதுக்கேற்ற டெடிகேட்டான டெலஸ்கோப் அப்படின்றது கையில இல்லை. நாம நிறைய டெலஸ்கோப்ஸை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா இது உண்மையிலேயே விண்மீனா விண்கல்லா இல்லை ஏலியன்ஸோட களமா, இது எல்லாத்தையும் பகுப்பாயிர அளவுக்கு தொலைநோக்கி நம்ம கையில் இல்லை பார்த்தீங்களா. இதுதான் பெரிய டாஸ்க்கு. இந்த டாஸ்கையும் தாண்டி ஆய்வாளர்கள் இதில் மட்டும் உண்மையை வெளிக்கொண்டு வந்துட்டாங்க, பெரிய விஷயங்க. சில ஆய்வாளர்கள் இப்போ என்ன தெரியுமா சொல்றாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டர்ஸ்டெல்லர் வெளிப்புறம் ஒரு விண்கலமா இல்லாம அதோட உள்புறத்துல கண்டிப்பா ஒரு விண்கலம் இருக்குன்றாங்க. நாம இதை கேட்கறதுக்கு ஃபிஷ்ஷியா இருக்கும், ஆனா யோசிச்சு பாருங்க, ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு யாருமே போகல. ஸோ எது வேணாலும் பாசிபிளாக இருக்கலாம் அப்படின்னு நாம நினைக்க முடியுது. இதுக்குள்ள ஒரு விண்கலம் இருந்து அதன் வழியா இந்த பூமியை aliens ஆய்வுக்கு உட்படுத்தினா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒரு தியரியா முன்வைக்கிறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், அது உங்களுக்கு கண்டிப்பா கனெக்ட் ஆகும்.
நம்ம பூமியை அடிக்கடி விண்கற்கள் தாக்குறதா நம்ம செய்திகளில் கேட்டுக்கிட்டு இருக்கோம், நிறைய ஃபுட்டேஜையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த மாதம் கூட ஒரு விண்கல் சார்ந்து பெரிய பரபரப்பான செய்தி உலகம் முழுக்க வலம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த விண்கற்கள்லாம் இந்த பேரண்ட் கிராஃப்ட் இருக்கு பாருங்க, இது வேணும்னே பூமியை உளவு பார்க்க அனுப்பி வச்சிருந்த அன்யூஷுவல் இன்டர்ஸ்டெல்லர்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்றாங்க ஆய்வாளர்கள். எவ்வளோ பெரிய விஷயம் கிளைம் பண்ணப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? நாம விண்கல்னு சாதாரணமாக பார்க்குற விஷயம் இது ஒரு சர்வேலன்ஸா ஏலியன்ஸோட பூமி சார்ந்த ஆய்வுக்கான ஒரு முயற்சியா இருக்கலான்னு கிளைம் பண்றாங்க. நான் இப்போ இந்த விஷயத்த உங்க காதுகளுக்கு கொண்டு வந்திருக்கல, இது அப்படியே உலக மக்கள் காதுகளுக்கு செய்தி சேனல்ஸ் எல்லாம் கொண்டு போச்சு அப்படின்னா என்னவாக யோசிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் விண்கல் ஒன்று பூமியை தாக்குற ஆபத்து இருக்குன்னு ஒரு செய்தி வெளியே வந்துச்சுன்னா அது கூடவே மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுரும். அது உண்மையிலேயே இயற்கையான விண்கல்லா இல்லைனா இது ஒரு அன்யூஷுவல் இன்டர்ஸ்டெல்லரா இருக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு ரிப்போர்ட் வெளியானாலும் கூட சில பேர் ஏப்பா இதெல்லாம் நம்புற விஷயமே கிடையாது, ஏன்னா அதை பற்றி யோசிக்க கூட மாட்டாங்க, அது கூட விரும்ப மாட்டாங்க, நம்புற விஷயமே கிடையாது, முத்திரை குத்திடுவாங்க. இது அவங்க மேலே தப்பு கிடையாதுங்க. இதில் என்னத்த சொல்ல, ஒரு இமேஜ் தெரியுதுல்ல, இது மாதிரி ஒரு சில முட்டை ஓடுகளை ஒரு சில இடங்களை பார்க்க முடியும். குறிப்பாக பிரதான அருங்காட்சியகங்களுக்குள்ள பார்க்க முடியும். அவங்க என்ன தெரியுமா இதை வகைப்படுத்துவாங்க, ஏலியன்ஸோட முட்டைன்னு சொல்லி போட்டு வச்சிருப்பாங்க. இதை பார்க்குறவங்க நகைப்புக்குள்ளானதாக மட்டும்தான் எடுத்துக்க முடியும். உண்மை அதுதான், நகைப்புக்குள்ளானதாக எடுத்துக்க முடியும். ஏன்னா ஏலியன்ஸுன்ற ஒன்றே இருக்கா இல்லையான்னு தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் சாலிட் எவிடன்ஸ்னு ஒன்று கையில் இல்லை, விவாதம் மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட சூழல்ல இது போல போஸ்ட்டை சமூக வலைதளங்கள்ல அந்த மியூசியத்தில் நாங்கள் எடுத்தோம், இந்த மியூசியத்தில் எடுத்தோம்னு சொல்லிட்டு எடுத்து அந்த ஃபோட்டோ போடுறாங்க பார்த்தீங்களா? இதனால தான் இந்த alien சம்மந்தமாக யோசிக்கிறத கூட சில பேர் விடுத்துடுறாங்க. ஏன்பா முட்டை கிட்டலாம் கதை விட்டுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நம்புறதா, ஏலியன்ஸ்னாலே மித்துப்பா, அதெல்லாம் நம்பாதீங்கப்பா அப்படின்றாங்க. அந்த நிலைப்பாடுக்கு உலக மக்கள் பல பேர் வர்றதுக்கு காரணம் இது போல தவறான வழிகாட்டல் பதிவுகள் மட்டும்தான். இது போல பதிவுகளை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டாலே alien சம்பந்தமான ஆய்வு முடிவுகள் இருக்குல்ல, இது மேல மக்களுக்கு கண்டிப்பா கவனம் திரும்ப யோசிக்க செய்வாங்க. எதுக்கு சொல்ல வரேன்றது தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரகசியமா alien தொடர்பான ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுல மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, மறுக்கிறதுக்கும் ஒண்ணுமே கிடையாது. உலக நாடுகள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டிங்கன்னா நாங்கள் அதை பற்றிலாம் ஆய்வு பண்ணலை, நாங்கள் ஃபண்டை வேஸ்ட் பண்ண விரும்பலை, இதை பற்றிலாம் ஆய்வா அது எதுன்னு சொல்லுவாங்க. அந்த கவர்மெண்ட் வெளிப்படையாக சொல்லும். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இது சார்ந்து போய்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த வான் பரப்பில் நாம மட்டும்தான் உயிர் போட அலையணுன்ற விதி இருக்கா என்ன? நிறைய கிரகங்களை சேர்ந்த எக்ஸோ பிளானட்ஸை சேர்ந்த ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் அந்த பக்கம் கிராஸ் பண்ணாமே இருக்கும்னு சொல்ல முடியுமா என்ன? எவ்வளோ தியரிஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும், கவர்மெண்ட்ஸ்லாம் ரகசியமாக இது போல alien சம்பந்தமான ஆய்வுகளை கண்டக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு, மறுக்க முடியாத உண்மை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஸ்பேஸ் செக்யூரிட்டி சீஃப் ஒருத்தருங்க, இப்போ ஒரு பதவியில் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தாப்புல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக இருந்தார்ல, அதையொட்டி அந்த இஸ்ரேலிய ஸ்பேஸ் செக்யூரிட்டி சீஃப் ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணார். இது போல கேலக்டிக் ஃபெடரேஷன் ஒன்று இருக்கு, ஏலியன்ஸுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான பல விஷயங்கள் அதுல ஒப்பந்தமா குறிப்பிடப்பட்டிருக்கும்.
அந்த விவகாரம் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நல்லா தெரியும். அவர் எலெக்ஷனுக்கு முன்னாடி, it means Biden ஜெயிச்சார் பார்த்தீங்களா, இப்போ ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்காரு. இந்த ஆட்சி கட்டில் அமர காரணமாக இருந்த எலெக்ஷன் நடந்தப்பவே அதுக்கான பிரச்சாரங்களின் போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த விஷயத்தை உலக மக்களுக்கு அறிவிக்கிறதா இருந்தாரு. இதை அவர் பிரச்சார டூலா பயன்படுத்துறதா இருந்தாரு. ஆனா அந்த நேரத்துல எங்க இருந்து இதை பத்தி சொல்ல போயிட்டு உலகளாவிய அமைதிக்கு பங்கம் ஏற்பட்டுருமோ அப்படின்ற தயக்கத்தினாலதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த விஷயத்தை பத்தி சொல்லல. It means aliens இருக்கிற விஷயத்தை பத்தி அவர் சொல்லல. உண்மையிலே aliens இருக்குங்க, அது ஆய்வாளர்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தெரியும், இந்த உலகத்தோட முக்கியமான நாடுகளோட தலைவர்களுக்கு தெரியும்னு இந்த இஸ்ரேலி ஸ்பேஸ் செக்யூரிட்டி சீஃப், முன்னாள் சீஃப் சொல்லியிருந்தார். இவர் சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல சில மாதங்களுக்கு முன்னாடி, அதுக்கு இப்போ உயிர்ப்பு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா பென்டகனோட ரிப்போர்ட்லாம் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கூடிய விரைவிலேயே நாம வேற்று கிரகவாசிகளை பார்க்கறதுக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு பல ஆய்வாளர்கள் இப்போ கிளைம் பண்றாங்களே. ஆக்சுவலாக இந்த கிளைமை நாமளும் கன்சிடர் பண்ணியே ஆகணும். ஜஸ்ட் லைக் தட்னு புறந்தள்ளிட்டு போக முடியாது. aliens கண்டிப்பா இருக்குன்னு நான் சொல்லலை, ஜஸ்ட் இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்களே ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பாருங்க, உங்களுக்கு டவுட்டு கண்டிப்பா வலுக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.